ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இப்போது நான் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன், கேட்டுக்கோ. நான் உன்னோட எங்கும் எப்போதுமே இருப்பேன். நீ சிறிதுமே கவலை இல்லாமல் சந்தோஷமாக இரு. உன்னை எந்த ஆபத்திலிருந்தும் நான் காப்பாற்றுவேன். உன்னை முழுமையாக காப்பாற்றுறேன். முழுமையாக காப்பாற்றப்படுவா என்பதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம். ஒவ்வொரு வினாடியுமே நான் உன்னோட இருப்பேன். நீ தனியாக நடப்பதா நினைக்கிறியா? உன் பாதையில் எல்லாமே நான் தான் வடிவமைச்சேன். உன் பாதை என்னால் வடிவமைக்கப்பட்டது. நான் உன் வாழ்க்கையை உருவாக்கியவன். நான் உன்னோட எப்போதுமே உன் கூடவே நடப்பயிற்சி செய்கிறேன். நீ சிந்தும் கண்ணீர் மற்றும் வலிகளை எல்லாமே நானே உணர்வேன். நானே உனக்கு மருந்தாகவும் உன்னை படைப்பாளியாகவும் நானே இருக்கேன். எனது கண்களை நல்லா ஒத்துப்பாரு. உன் வலிகளை எல்லாம் மௌனமாக குணப்படுத்தி உனக்கான நல்ல நேரத்தை நானே உருவாக்கி கொண்டிருக்கேன். நான் உன்னை பாதுகாத்து கொண்டே இருப்பேன். நீ போகும்போதெல்லாம் உனக்கு முன்னாடியும் உனக்கு பின்னாடியும் நானே துணை இருப்பேன். உன்னை சுற்றி வர்றதும் நான் தான். நீ தனியாக போகிற மாதிரி தான் தெரியும். ஆனால் உன்னை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை போட்டு நானே அங்கே இருக்கேன். அதனால் நீ பயப்படாமல் எங்கே வேணாலும் போ, துணிஞ்சு செல்லு. உனக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். என் அனுமதி இல்லாமல் உனக்கு எதுவுமே நடக்காது. உனக்கு எவரும் எதையுமே உனக்கு செய்யவும் முடியாது. நானும் எந்த தீங்கையும் உனக்கு செய்ய விட மாட்டேன். ஏன்னா நீ என்னுடைய குழந்தை. நீ தைரியமாயிரு, தைரியமாக போ. நீ போகும் காரியம் அனைத்துமே நிச்சயமாக வெற்றி அடையும். இந்த நாள் எழுதி வச்சுக்கோ. இன்றிலிருந்து இன்னும் சரியாக 10 நாட்களில் நீ கேட்டது உன் கையில் கிடைக்கும். என் அப்பா உன் அப்பா, என் பேச்சை நீ கேள். இது தவறாமல் நடக்கும். இந்த ஒரு நல்ல செய்தியை உனக்கு சொல்றதுக்காகத்தான் நான் ரொம்ப நேரமாகவே காத்துக்கிட்டு இருக்கேன். நீ தான் என்னை கண்கொண்டு பார்க்கவில்லை. என் புள்ள என்னை எப்போது பார்க்கணும்னு நான் நம்பி நம்பி ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ நானே உன்கிட்ட வந்து இந்த விஷயத்தை சொல்கிறதுக்காக தான் வந்தேன். நீ என்னிடம் எத்தனை நாளாக கேட்டுக்கிட்டு இருந்த, இந்த விஷயம் நடக்குமா நடக்காத அப்பான்னு உன் மனசில் உள்ளதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த இல்லையா? அது இப்போ உனக்கு நடக்க போகுது. இன்னும் சரியாக 10 நாளில் உனக்கு கிடைக்க போகுது. அதை வச்சு நீ சந்தோஷமாயிரு. உன்னோட அப்பாவின் முழு ஆசையுமே நான் உனக்கு தரேன். நீ சந்தோஷமாயிருப்ப. எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமா சந்தோஷமாகவே வாழ்வ. நீ என்னை எந்த இடத்துலெல்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறியோ அந்த இடத்துலலாம் நான் உயிரோட தான் இருந்து கொண்டே இருக்கேன். கண்டிப்பாக இன்னும் சரியாக 10 நாளில் நீ கேட்டது உன் கையில் கிடைக்கும். அதுக்கு நான் பொறுப்பு. என் பேச்சை நம்பு, என் வார்த்தையை நம்பு. நான் சொல்கிறது எல்லாமே உண்மையாக சத்தியமாக நடக்கும். 10 நாளில் நல்லது நடக்கும்.